ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வாங்க எப்படி ஹெல்த்தியான ராகி அடை செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் வந்து ஒரு கப் ராகி மாவு, மூணு வெங்காயம் பொடியாக நறுக்குனது, ஒரு பச்சை மிளகா போட்டிருக்கேன். அப்புறம் முருங்கை இலை நல்லா தண்ணியில் அலசிட்டு என்ன பண்ணலாம், நம்ம போட்டுக்கலாம். போட்டுக்கிட்ட பிறகு இதுக்கு வந்து நம்ம தேவையான அளவு உப்பு போட போகிறோம். இப்போது உப்பு போட்டுக்கிட்ட பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக கட்டிகள் இல்லாமல் தண்ணி ஊற்றி என்ன பண்ணணும், நம்ம பதமாக பிசைஞ்சுக்கணும். இது ரொம்ப தண்ணியாகவும் பிசையக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் பிசையக்கூடாது. ஏன்னா இது ரொட்டி மாதிரி நம்ம வந்து உருட்ட முடியாது. இது நம்ம வந்து தட்டு மேலே ஒரு துணி போட்டு தான் நம்ம திரட்ட போகிறோம் இதுக்கு. அதனால் வந்து பதமாக பிசைஞ்சாதான் அந்த வந்து ரா ராகி அடையை நம்ம பண்ண முடியும். தேவையான அளவு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி தான் நம்ம என்ன பண்ணணும், நல்லா சாஃப்டாக என்ன பண்ணணும், பிசைஞ்சிருக்கணும். அப்புறம் நல்லா பிசைஞ்சிருக்கணும். பிசைஞ்சிட்ட பிறகு அதுக்கப்புறமா நல்லா அந்த பதம் வரணும். நம்ம வந்து தட்டு மேலே போட்டு தர்றதுக்கு தேவையான அந்த பதம் வர வரைக்கும் பிசையணும். ஸோ இந்த மாதிரி நம்ம என்ன பண்ணலாம், பிசைஞ்சிக்கலாம். இந்த மாதிரி பிசைஞ்சிக்கணும்னா நம்ம தட்டுறதுக்கு என்ன பண்ணணும், ஈஸியாக இருக்கும். அப்போ தான் அடியும் நமக்கு வந்து நல்லா வரும். இந்த மாதிரி நம்ம பிசைஞ்சிக்கணும். இந்த பதத்துக்கு பிசைஞ்சிக்கின பிறகு அதுக்கப்புறமா ஒரு ஒயிட் துணி இருந்தால் அதை என்ன பண்ணலாம், தண்ணியில் நனைச்சிக்கலாம். இல்லைன்னா கூட நீங்கள் கல் மேலேயே கூட என்ன பண்ணலாம், போட்டு திரட்டிக்கலாம். நான் வந்து ஒயிட் துணி போட்டு தான் தட்டு போட்டு அது மேலே வந்து நான் திரட்டியிருக்கேன். இப்போது ஒரு உருண்டை எடுத்து என்ன பண்ணலாம், சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சி அதில் வந்து தட்டு மேலே வச்சு அதை வந்து நல்லா ரவுண்டாக வர வரைக்கும் நம்ம திரட்டிக்கலாம். திரட்டின பிறகு அந்த துணியிலேருந்து நம்ம என்ன பண்ணலாம், கையில் தண்ணி தொட்டுட்டு அதை எடுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம தவா மேலே போட்டுக்கலாம். தவா நல்லா ஹீட் ஆகிட்ட பிறகு தவா மேலே போட்டுட்டு அதுக்கப்புறமா ரெண்டு சைடும் நல்லா வந்து ஆயில் ஊற்றி விடணும். எல்லாம் ஆயில் விட்டுட்டு நல்லா ப்ரௌனாக வர வரைக்கும் நம்ம என்ன பண்ணணும், அது நம்ம வெயிட் பண்ணணும். வெயிட் பண்ண பிறகு பாருங்கள், நல்லா ப்ரௌனாக வரணும். ப்ரௌனாக வந்த பிறகு இந்த சைடு என்ன பண்ணணும், இந்த சைடு திருப்பி போடலாம். இந்த சைடு திரும்பி போட்ட பிறகு நல்லா ப்ரௌனாக வரணும். இது வந்து ரொம்ப ஹெல்த்தி கூட. இது நல்லா மார்னிங்கில் நம்ம பிரேக்ஃபாஸ்ட்டாக சாப்பிட்லாம். இட்லி தோசைக்கு பதிலாக இது இந்த மாதிரி நம்ம ராகி ஐட்டம்ஸ், கம்பு, சோளம் ஐட்டம்ஸ் சாப்பிட்டோம்னா நமக்கு உடம்புக்கு நல்லது. பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.